Welcome to GOKILA'S LITTLE WORLD. இன்றைக்கி நம்ம என் பையன் பார்த்திவோட சிலம்பம் பயணம் பற்றி பார்க்க போகிறோம். பார்த்திவ் சாய் வந்து ரெண்டு வருஷத்துக்கு மேலே, அதாவது ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்தே வந்து சிலம்பம் கற்றுட்ருக்காரு. அவரோட மாஸ்டர் பேர் வந்து மணிகண்டன். பார்த்திவ் சாய் வந்து இவ்வளோ சர்டிஃபிகேட்ஸு, மெடல்ஸு, ட்ராஃபி இதெல்லாம் வாங்குறதுக்கு முக்கியமான காரணமே வந்து மணிகண்டன் மாஸ்டரோட கோச்சிங் தான். பார்த்திவ் சாய் வந்து இது வரைக்கும் நாலு பெல்ட்டு வாங்கியிருக்காரு. Green belt, yellow belt, orange belt, இப்போ வந்து அவர் பர்பிள் பெல்ட்டில் இருக்கார். இன்னும் ஆறு பெல்ட் இருக்குது. பிளாக் பெல்ட் வரைக்கும் போக வேண்டியது இருக்குது. இந்த பயிற்சி தினமும் காலையில் அஞ்சு நாற்பத்தி அஞ்சுக்கு அவனுக்கு ப்ராக்டிஸ் ஸ்டார்ட் பண்ணிடுவார். ஏழு நாற்பத்தஞ்சுக்கு தான் வந்து அவர் திருப்பி வீட்டுக்கு வருவார். வாரத்தில் மூணு நாள் வந்து ப்ராக்டிஸ் இருக்கும். போட்டிகள் நடக்குது அப்படின்னா முன்னாடியே வந்து சொல்லிடுவாங்க. அதுக்கு வாரத்தில் எல்லா நாளுமே வந்து அஞ்சு நாற்பத்தஞ்சிலேருந்து ஏழு நாற்பத்தி அஞ்சு வரைக்கும் ப்ராக்டிஸ் இருக்கும். அதுக்கப்புறம் தான் வந்து அவர் ஸ்கூலுக்கு கிளம்பி போவார். முதல்ல சிலம்பம் வந்து ஒரு பாரம்பரியமான தமிழ் கலாச்சாரத்தோடு தொடர்புடைய ஒரு முக்கியமான கலை. பல ஆயிரம் வருடங்களாக நம்ம வந்து சிலம்பம் கற்றுக்கிட்டே வரோம். இன்னும் உயிர்ப்போட சிலம்பத்தை வச்சுருக்கிறோங்கிறது பெரிய விஷயம். சிலம்பம் கற்றுக்கிறதுனால வந்து உடல் வலிமை பெறும், மன வலிமை பெறும், நுரையீரல் வலிமை பெறும், அதிகமான சாப்பிடக்கூடிய தன்மை வந்துடும். மெயினாக என்னென்னா காலையில் அஞ்சரை மணிக்கு குழந்தைகளை நார்மலாக நம்ம வீட்டில் எழுப்ப முடியாது. இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கரிக்குலர் போகிறதுனால கண்டிப்பாக ஃபைவ் தேர்ட்டிக்கு எந்திரிக்க வேண்டிய சூழல் வர்றதுனால ரொம்ப நல்ல பழக்கமாக அதையும் நம்ம கொண்டு வர முடியும் ஈஸியாக. பார்த்தி வந்து தினமும் ப்ராக்டிஸ்க்கு போயிட்டு வந்து அதை என்கிட்ட எல்லாத்தையுமே வந்து வீட்டில் வந்து செஞ்சு காமிப்பார். பட் எனக்கு தான் எதுவுமே புரியாது. பார்த்திவ் எப்படி இந்த சிலம்பத்து மேலே இவ்வளோ ஈடுபாட்டோடு இருக்கிறான்னு எனக்கு தெரியல. மேபி நான் ரொம்ப தமிழ் மேலேயும் தமிழ் கலாச்சாரத்து மேலேயும் ரொம்ப விருப்பமாக இருக்கிறதுனால அது அவனுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துருச்சாங்கிறது தெரியல. என்னுடைய எண்ணம் என்னென்னா, ஆம்பளை பசங்க மட்டும் இந்த மாதிரி பாதுகாப்பு கலைகளை கற்றுக்கிறது, ரொம்ப கஷ்டமான கலைகளை கற்றுக்கிறது அப்படிங்கிறது இருக்கவே கூடாது. கற்றுக் கொடுக்கணும் பெண்களுக்கு அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அது தப்புன்னு நான் சொல்ல வரல. ஆனால் பெண்களுக்கு முதல்ல பாதுகாப்பு கலைகளை கற்றுக் கொடுத்துட்டு முக்கியத்துவத்தை பாதுகாப்பு கலைகளை கற்றுக் கொடுக்கறதுல கொடுத்துட்டு மற்றதுக்கு நீங்கள் எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு தான் நான் சொல்ல வருவேன். பார்த்திவ் இவ்வளோ தூரம் இவ்வளோ ப்ராக்டிஸ் வர்றதுக்கு பார்த்திவோட அப்பா என்னோடய ஹஸ்பண்ட் ரொம்ப முக்கியமான காரணம். அவர் தான் ஒரு நாள் விடாமல் ஃபைவ் தேர்ட்டிக்கு எந்திரிச்சு பார்த்திவை கிளாஸில் கொண்டு போய் விடுவார். எல்லா மேட்சுக்கும் காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் இருந்து பார்த்திவ் கூடயே இருந்து பார்த்திவ் பார்த்துக்கிட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே தன்னுடைய மார்னிங்கை வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணிவிட்டு டெடிக்கேட்டடாக பார்த்திவ் கூடயே இருக்கிறவர் வந்து பார்த்திவோட அப்பா தான். அவருக்கு தான் இந்த க்ரெடிட்ஸ் எல்லாமே போகும்.
இந்த டீச்சர்ஸ் டேயில் வந்து எங்களோட மாஸ்டர் பார்த்திவ் சாயோட மாஸ்டர் மணிகண்டன் மாஸ்டருக்கும் பிரகாஷ் மாஸ்டருக்கும் நாங்கள் இந்த வீடியோவை வந்து டெடிகேட் பண்ணுறோம். Thank you Manikandan master, thank you Prakash master. Parthiv silambam கற்றுக்கிறது வந்து Mullai martial arts and sports academy, Oothukuzhi ரோட்டில் இருக்கிற எல்லாருமே வந்து இந்த சைடு வந்து மணிகண்டன் மாஸ்டர்கிட்ட ஈஸியாக கற்றுக்கலாம்.